இந்த வீடியோவில் Tnpsc Group four எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு ரீசனிங் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சீக்வன்ஸில் கொஸ்டின் மார்க் இருக்க வேண்டிய இடத்துல என்ன வரும் அப்படின்னு தான் கேட்குறாங்க. இப்போ டி வந்து எஃப் ஆயிருக்கு. ஸோ டிக்கும் எஃப்க்கும் இன்பிட்வீனில் ஒரு லெட்டர் இருக்குது. அடுத்து எஃப் வந்து ஹச் ஆயிருக்கு. எஃப்க்கும் ஹச்சுக்கும் இன்பிட்வீனில் ஒரு லெட்டர் இருக்குது. ஹச் வந்து ஜேவாயிருக்கு. ஸோ ஹச் இங்கே இருக்குது, ஜே இங்கே இருக்குது, இன்பிட்வீனில் ஒரு லெட்டர் இருக்குது. அப்போ ஜேக்கு அடுத்து ஒரு லெட்டர் விட்டு எல் வரும். இப்போ எல்லு தான் ஃபர்ஸ்ட் லெட்டர். ஃபர்ஸ்ட் லெட்டர்லாம் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு எப்படி அந்த சீக்வன்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து செகண்ட் லெட்டர் பாருங்க. ஜி வந்து ஐயா இருக்கு. ஜி ஐ இன்பிட்வீனில் ஒரு லெட்டர் இருக்கு. ஐ வந்து கே ஆயிருக்கு. ஐ கே இன்பிட்வீனில் ஒரு லெட்டர் இருக்கு. கே வந்து எம் ஆயிருக்கு. கேக்கும் எம்முக்கும் இன்பிட்வீனில் ஒரு லெட்டர் இருக்கு. அப்போ எம், எம்முக்கு அடுத்து ஒரு லெட்டர் விட்டீங்கன்னா ஓ. செகண்ட் லெட்டர் வந்து ஓ. ஒரு லெட்டர் விட்டு விட்டு எழுதியிருக்காங்க. அதே மாதிரி இந்த தேர்ட் எது வருதான்னு பார்க்கலாம். ஜே எல், ஜேக்கும் எல்லுக்கும் நடுவில் ஒரு லெட்டர் இருக்கு. எல் என், எல்லுக்கும் என்னுக்கும் நடுவில் ஒரு லெட்டர் இருக்கு. என் பி, என்னுக்கும் பிக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டர் இருக்கு. அப்போ பிக்கு அடுத்து ஒரு லெட்டர் விட்டு ஆர் எழுதணும். ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா எல்ஓஆர், அதான் கரெக்டான ஆன்சர். Thank you for வாட்சிங்.